கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 91:11. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். அன்பானவர்களே, ஆண்டவர் என்ன செய்கிறாரம்மா? நம்முடைய வழிகளிலெல்லாம் நம்மை காப்பதற்கு, நம்ம போகிற வழியில் வர வழியில் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். எவ்வளவு அக்கறை பாருங்க நம்ம மேலே. தன்னோட பிள்ளைகள் போகிற வழியில் வருகிற வழியில் அவர்களுக்கு எந்த விதமான இடையூறும், எந்த விதமான ஆபத்துகளும், எந்த விதமான நாச மோசங்களும் அவங்களுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன நம்பி போகிறாங்க, என்னிடத்துல சொல்லிட்டு தான் போகிறாங்க. வீட்டிலேருந்து புறப்படுறப்ப எங்கிட்ட சொன்னாங்க, ஆண்டவரே நான் இப்படி ஒரு இடத்துக்காக போகிறேன், அல்லது இப்படி ஒரு பயணத்தை நான் மேற்கொள்ளுகிறேன், நான் போகும்போதும் வரும்போதும் எனக்கு எந்த விதமான ஆபத்துகளும் விபத்துகளும் நாச மோசங்களும் நடந்துடக்கூடாது, எந்த விதமான இடையூறுகளும் எனக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தரோட சமூகத்தில் நாம் சொல்லிட்டு தான் போகிறோம். இது ஆண்டவரோட செவிகளுக்கு எட்டுனதினாலே கர்த்தர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தூதர்களை கொண்டு முன்னால பின்னால இடப்பக்கமும் வலப்பக்கமுமா அவருடைய தூதர்களுடைய பாதுகாப்பு நம்மை சுற்றி இருக்குமா. கட்டளையிடுவாராம் அவங்களுக்கு, நீங்கள் போங்க, அவர்கள் போகிற வழியை அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, சுத்தப்படுத்தி கொடுங்க. இப்போ ஒரு பெரிய ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரோ இல்லை நாட்டினுடைய பிரதமரோ ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னு வைங்களேன், அவங்களுடைய பயணத்தில் எந்த இடையூறும் வந்துடக்கூடாது. சாதாரணமாக ரோடுகளில் போட்டிருக்கிற அந்த ஸ்பீடு பிரேக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட எடுத்துருவாங்க. ஏன்னா அது கூட அவங்களுக்கு இடையூறாக இருந்துடக்கூடாது. ஏன்னா அவங்க நல்ல ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமாக பழைய பயங்கரமான எஸ்கார்டு போயிட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? முன்னால் சைரன் அடிச்சுக்கிட்டு ஒரு வண்டி போகும், பின்னால் நிறையா வண்டிகள் வரும், சைட்லையெல்லாம் பந்தோபஸ்து பாதுகாப்பு இருக்கும். அப்போ எந்த விதமான பயமும் இல்லாமல், எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் அந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பயணப்படுவாங்க. அது மாதிரி நாம் நம்முடைய தேவ சமூகத்தில் நம்ம சொல்லிட்டு பயணிக்கிறப்போ நம் கண்களுக்கு தெரியாத கர்த்தருடைய தூதர்கள் நமக்கு முன்னால் பின்னால் இடது பக்கமும் வலது பக்கமும் நமக்கு பாதுகாப்பாக பயணிப்பாங்களாம்.
ஏன்னா நம்ம எந்த விதமான இடைஞ்சல்லையும் சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளவு அக்கறையுள்ள தேவன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் பாருங்கள், எத்தனையோ தூரம் நம்ம பயணிக்கிறோம். வேலையை தேடி அலையிறோம், வருமானத்தை தேடி அலையிறோம். எப்படியோ நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது இல்லை, வெளியே பயணமாக போயிட்டு தான் இருக்கிறோம். காலையில் ஒரு 9 மணி போல் வீட்டை பூட்டிட்டு எல்லோரும் வெளியே வந்துட்டு அவங்கவுங்க காலேஜ் போகிறவங்க காலேஜ் போகிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, ஊழியத்துக்கு போகிறவங்க ஊழியத்துக்கு போகிறாங்க, வியாபாரத்துக்கு போகிறவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, வேலைக்கு போகிறவங்க அலுவலகத்துக்கு போகிறவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஆக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதில்ல, வெளியில் நம்ம பயணிக்கிறோம். நம்முடைய பிழைப்பை தேடி, நம்முடைய உழைப்பை தேடி, நம்முடைய வருமானத்தை தேடி நம்ம என்ன பண்ணுறோம்? ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டை விட்டு வெளியே பயணித்து வெகு தூரம் பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்போ நமக்கு யார் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னா, கர்த்தருடைய தூதர்கள், கடவுளுடைய தூதர்கள் நமக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக பாதுகாப்பாக இருக்கும். அதனால தான் இங்கே சொல்கிறார் என்னன்னு, உனக்கு ஒரு பிரச்சனையும் வராது, நீ கவலைப்படாத. போகிற வழிகளிலே உன்னை பாதுகாப்பதற்கு தன் தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட இப்பொழுதும் கூட நீங்கள் பயணிக்கிற போது உங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக பாதுகாப்பான பெட்டகம் கர்த்தருடைய சேனை நமக்கு முன்னால் பயணிக்கும். ஏன்னா வழியில் எந்த இடையூறும் நமக்கு வந்துடக்கூடாது, எந்த ஆபத்துகளும் விபத்துகளும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நம்மை வெகு பத்திரமாக வெகு பாதுகாப்பாக கர்த்தர் அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வருவார். நாம் அவரோட பிள்ளைகளாக இருக்கிறப்போ, கர்த்தரோட பிள்ளைகளாக நம்ம வாழ்கிற போது, கர்த்தருடைய முழுமையான அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு, அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அதை இருதயத்தில் சுமக்கிறவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்கிற போது நமக்கான பாதுகாப்பை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுப்பார். அன்பானவர்களே, நிச்சயமாகவே உங்களுடைய வழிப்பிரயாணங்களிலே கர்த்தருடைய தூதர்கள் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக பயணிப்பார்கள். கர்த்தருக்கு நன்றி சொல்வோமா? அன்பின் பரலோக தெய்வமே, உமக்கு நன்றி. நாங்கள் வழிப்பிரயாணங்களில் பயணிக்கிற போது எங்கள் வழிகளிலெல்லாம் உம்முடைய தூதர்களை கொண்டு நீர் எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்துகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதுகாப்பு இல்லாமல் எங்களால் வாழ முடியாத ஆண்டவரே, எத்தனையோ விஷயங்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆனால் எல்லா விஷயத்திலும் நீர் எங்களை பாதுகாத்து மீண்டுமாய் நாங்கள் குடும்பமாய் ஒருவரை ஒருவர் சந்தித்து உமக்கு நன்றி சொல்லும்படியாக ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை உம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாக்கிறதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.